வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று நம்மாழ்வார் பாடிய பெரிய திருவந்தாதி. கல்லும் கனை கடலும் வைகுந்த வான்நாடும் புல் என்று ஒளிந்தனகொள். ஏ பாவம், வெள்ள நெடியான் நிறம் கரியான் உள் புகுந்து நீங்கான் அடியேனது உள்ளத்து அகம். இந்த பாடலின் பொருள், மிக பெரியவனும் நிறத்தால் கரியவனுமான கண்ணபிரான் என் நெஞ்சில் புகுந்து நிலை கொண்டான். அடியேனது உள்ளத்தை விட்டு அவன் நீங்குகிறான் இல்லை. அதனால் திருவேங்கடமலையும் ஆர்ப்பரிக்கின்ற பெர் திருப்பாற்கடலும் வைகுந்தம் என்கிற பரமபதமும் புல்முனைத்து போயினவோ. என்ன பாவம்! சிறந்த தலங்களாக கொண்டாடப்பெறும் இந்த இடங்களுக்கு இப்படிப்பட்ட துன்பம் நேர்ந்ததே என்று இறங்குகின்றார். உத்தமனார் வேண்டுவது பக்தருடைய உள்ளக்கமலமே எனும் கருத்து இங்கு வெளியிடப்படுகிறது.